அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சக்தி சரண். நான் ஸ்ரீவித்யா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன். இந்த வாய்ப்பை தந்த கலெக்டருக்கும் விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் எங்கள் ஸ்கூலுக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னையும் என் ஃப்ரெண்டையும் செலக்ட் பண்ண எங்கள் முனீஸ்வரன் சாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த ட்ரிப்பு உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. காடு நமக்கு என்ன தருது, நம்ம காடு கிட்ட என்ன செய்யணும், இந்த காடு இல்லைன்னா நம்ம என்ன ஆகும், விலங்குகள் காடுகள் எல்லாம் ஒன்று ஒன்றா சார்ந்து இருக்குது. நம்மளும் விலங்குகள் காடுகளை சார்ந்து இருக்கோம். முடிஞ்சளவு விலங்குகளை வேட்டையாடுறதை நிப்பாட்டணும், மரங்களை வெட்டுறதை குறைச்சிக்கணும். விலங்குகள் நமக்கு நல்லது அந்தளவு தரலைனாலும் காடுகள்லேருந்து நம்ம நிறையா எடுத்துக்கிறோம். அதனால மரத்தை வெட்டுறதை நம்ம முடிஞ்சளவு குறைச்சிக்கணும். விலங்குகள் வந்து நம்ம காசுக்காக வேட்டையாடுறதை குறைச்சிக்கணும். அப்புறம் அங்கேருந்த வந்திருந்த டீச்சர்ஸ் எல்லாம் சாதாரணவங்க இல்லை, எல்லாம் பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டு, அந்த விலங்குகளை பற்றி இன்னும் டீட்டெயிலாக படிக்கிறவங்க. எங்களுக்கு அதனால அந்த விலங்குகள் வந்து எப்படி எந்த நேரத்தில் எப்படி பழகும், நம்ம அதுக்கிட்ட எப்படி பேசணும், அதுங்க ஆபத்து கிடையாது. அதுங்க எல்லா விலங்குகளும் நம்மளை பார்த்து பயப்படுறனால ஒரு தற்காப்புக்காக பண்ணுறது தான். எந்த விலங்குகளையும் நம்ம புண்படுத்தக்கூடாது. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே விலங்குகளை பார்த்து டிஸ்கவரி சேனல் அதெல்லாம் நான் ரொம்ப பார்ப்பேன். விலங்குகளை பார்த்ததுனால எனக்கு விலங்குகள் ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மாதிரி விலங்குகள்லாம் வேட்டையாடுறதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுலேயே போடுவாங்க விலங்குகள்லாம் துன்புறுத்தி வேட்டையாடுற இந்த மாதிரி ஜூலெல்லாம் அதெல்லாம் தடை செய்யணும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். காடுகளில் எல்லா உயிரினங்களும் நமக்கு முக்கியம். எல்லாமே ஒரு மரம் வேறு அந்த மாதிரி தான். அதுலேருந்து ஒன்று இல்லைன்னா கூட நமக்கு தான் ஆபத்து. எந்த இனமும் அழியக்கூடாது. அதில் சின்ன ஒரு இனம் பூச்சி, சாதாரண பூச்சி தானே, நம்ம அப்படி விடக்கூடாது. அதில் ஒரு சின்ன கொசு கூட அதில் நிறையா பயன்கள் இருக்குது நமக்காக. அதில் சின்ன இது கூட அழிஞ்சா கூட நமக்கு தான் ஆபத்து. ஸோ முடிஞ்சளவு நம்ம உயிரினங்களை காப்பாற்றணும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். மரங்களை வெட்டக்கூடாது. இந்த வாய்ப்பை தந்த கலெக்டர் சாருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.